வணக்கம் நண்பர்களே, தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது தமிழ்படி சேனல். ஒரு 50 ஒரு மார்க் பார்க்க போகிறோம் 10ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து. முதல் கேள்வி, மார்கழி திங்கள் சிறப்பு பெயரை எடுத்து எழுதுக. மார்கழி திங்கள் சிறப்பு பெயரை எடுத்து எழுதுக. மார்கழி விடை. ரெண்டாவது கேள்வி, மயில் ஆடியது பெயரெச்ச தொடராக மாற்று. மயில் ஆடியது பெயரெச்ச தொடர் ஆடிய மயில். தாம்பு பொருள். தாம்பு என்பதன் பொருள் கயிறு. 4. டேஷ் போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரியாம் கண்டதில். மக்களே போல்வர் கயவர். விடை மக்களே. மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில். 5. முல்லைப்பாட்டு டேஷ் நூல்களுள் ஒன்று. முல்லைப்பாட்டு பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. ஆறாவது கேள்வி பரூக் குருக்கன் இலக்கண குறிப்பு. பரூக் குருக்கன் இலக்கண குறிப்பு செய்யுளிசை அளபெடைகள். தென்னந்தோட்டம் மரபு வழாநிலையாக மாற்றுக. விடை தென்னந்தோப்பு. அடுத்து நீ வந்தாய் இடவழுவாக்கு. நீ வந்தாய் இடவழுவாக்கு. நீ வந்தேன். விடை நீ வந்தேன். அடுத்து கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் டேஷ். இது ஒரு திருக்குறள். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். விடை இல். அடுத்த கேள்வி, ஒன்றிற்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடிவது. 11வது கேள்வி, ஒன்றிற்கும் மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடிவது. விடை கூட்டுநிலை பெயரெச்ச தொடர். ஒன்றிற்கும் மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடிவது கூட்டுநிலை பெயரெச்ச தொடர். 12. ஆடினான் பாடினான் வினையெச்ச தொடராக மாற்று. ஆடினான் பாடினான் வினையெச்ச தொடர் ஆடி பாடினான். 13வது கேள்வி, பாடினாள் கண்ணகி பெயரெச்ச தொடராக மாற்று. பாடினாள் கண்ணகி பெயரெச்ச தொடர் பாடிய கண்ணகி. 14வது கேள்வி, விழியுடன் வினை தொடர்வது. விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர். 15வது கேள்வி, மாணவரது ஒழுக்கம். இலக்கண குறிப்பு மாணவரது ஒழுக்கம் ஏழாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஏழாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அல்கி என்பதன் பொருள். அல்கி என்பதன் பொருள் தங்கி. 17வது கேள்வி, மலைபடுகடாம் ஆசிரியர் பெயர். மலைபடுகடாம் ஆசிரியர் பெயர் பெருங்கௌசிகனார்.
18வது கேள்வி, மலைபடுகடாம் வேறு பெயர். மலைபடுகடாம் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. 19வது கேள்வி, மலைபடுகடாம் பாட்டுடை தலைவன் பெயர் என்ன? மலைபடுகடாம் பாட்டுடை தலைவன் பெயர் நன்னன். அடுத்து 20வது கேள்வி, எழுகதிர் பெயரெச்ச தொடராக்குக. எழுகதிர் பெயரெச்ச தொடர் எழுந்த கதிர். விடை எழுந்த கதிர். 21. தண்ணீரை உறிஞ்சும் தன்மை கொண்ட மண். தண்ணீரை உறிஞ்சும் தன்மை கொண்ட மண் கரிசல் மண். விடை கரிசல் மண். 22. அயனமண்டல பிரதேச காலநிலையில் உருவாகும் மண். அயனமண்டல பிரதேச காலநிலையில் உருவாகும் மண் சரளை மண். விடை சரளை மண். 23. கேட்க வேண்டிய பாடல் இலக்கண குறிப்பு. கேட்க வேண்டிய பாடல் இலக்கண குறிப்பு. விடை கூட்டுநிலை பெயரெச்சம். கேட்க வேண்டிய பாடல் கூட்டுநிலை பெயரெச்சம். உயர்திணை பால் பகுப்பு எத்தனை? விடை 3. உயர்திணை பால் பகுப்பு 3. 25. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. 26வது கேள்வி, ஒரு பொருளை சிறப்பித்து கூற அதனை விட சிறந்த வேறு ஒரு பொருளோடு ஒப்பிடுவது. ஒரு பொருளை சிறப்பித்து கூற அதனை விட சிறந்த வேறு ஒரு பொருளோடு ஒப்பிடுவது உவமை எனப்படும். 27. வெற்றிலைப்பாக்கு தொகையை கண்டறிக. வெற்றிலைப்பாக்கு தொகை உம்மைத்தொகை. வெற்றிலையும் பாக்கும். அதனால். 28. அரங்கம் எவ்வகை அளபெடை? அரங்கம் எவ்வகை அளபெடை? ஒற்றளபெடை. 29. இலக்கண குறிப்பு. வந்தவர். விடை வினையால் அணையும் பெயர். 30வது கேள்வி, விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல். விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல் முதனிலை தொழிற்பெயர். விடை முதனிலை தொழிற்பெயர். 40வது கேள்வி, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். விடை பரிபாடல். 41. வளர்வானம் இலக்கண குறிப்பு. வளர்வானம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை.
42. திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியவர். திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியவர் குலசேகர ஆழ்வார். விடை குலசேகர ஆழ்வார். 43. வாரா இலக்கண குறிப்பு. வாரா இலக்கண குறிப்பு. விடை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். 44. பீடு பொருள். பீடு என்பதன் பொருள் சிறப்பு. 45. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் ஆகிய 4 அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது பெயர் என்ன? 45. இந்த கேள்விக்கு யாருக்கெல்லாம் விடை தெரியுதோ கமெண்ட் பண்ணுங்கள். 46. ஒரு ஆண்டின் 6 கூறுகள். ஒரு ஆண்டின் 6 கூறுகள் பெரும்பொழுது. விடை பெரும்பொழுது. 47. நிலமும் பொழுதும் டேஷ் எனப்படும். நிலமும் பொழுதும் முதற் பொருள் எனப்படும். 48. நனி சிறந்தது. இலக்கண குறிப்பு நனி சிறந்தது. விடை உரிச்சொல் தொடர். 49. வலி இழந்த யானை எந்த திணையின் விலங்கு? வலி இழந்த யானை எந்த திணையின் விலங்கு? பாலை. விடை பாலை திணை. 50. ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில் முதலானவை. ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில் முதலானவை கருப்பொருள்கள் ஆகும். நான் வினாடி வினா அப்படின்றதுனால பதில் மட்டும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு விளக்கம் வேணும், இலக்கண குறிப்பெல்லாம் எப்படி எழுதுறதுன்னு தெரியலன்னா என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சொல்கிறேன்.